Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். அயோத்தி அல்லது காசிக்கு போறவங்க நிச்சயமா இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. தெருவுக்கு தெரு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் அவைலபிளா இருக்கு. போற எல்லாருமே அதை வாங்கி ஆஹா ஓஹோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிடுறாங்க. அப்படி என்ன ஃபுட்டுங்க அது, எப்படி செய்யறாங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்கு, வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு அயோத்தியில வந்து பயங்கர பிஸியான நாள். காலையில இருந்து நடந்து நடந்து நானும் அந்த கேமராமேனும் இங்க சாப்பிடலான்ட்டு இங்க வந்தோம். நைட் ஆயிடுச்சு. நைட் ஆல்மோஸ்ட் நைன் தேர்ட்டி சாப்பிடலான்னு வந்தோம். இங்க ஒரு அண்ணன் வந்துட்டு ஏதோ ஒரு பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. உருளைக்கிழங்கு தான் நினைச்சிட்டு இருந்தோம் இதை பார்த்த உடனே. ஆஹ் சரி என்னதான் கேட்கலான்ட்டு கேட்டோம். இது பேர் என்னன்ட்டு. இது பேரு கேனா பை, இது பேர் லிட்டி சோக்காவா?
लिट्टी चोखा,
ஆஹ் இல்லைன்னா அலக்கணம் பாட்டி சோக்கா, லிட்டி சோக்கா ஒரு பாட்டி சோக்கா.
बाटी चोखा,
இது பார்த்தோன்னா உருளைக்கிழங்கு நினைச்சோம். ஆனா உருளைக்கிழங்கு தான் இது பண்றாங்கட்டு, இந்த வேக வைக்கிறாங்கிட்ட, இல்ல வறுக்கிறாங்கட்டு, உருளைக்கிழங்கு தான் வறுக்கிறாங்கன்ட்டு நாங்க நினைச்சோம். எண்ணெய் இல்லாம. ஆஹ் இது என்னன்னா வந்துட்டு உருண்டையா உள்ள கடல் மாவு வச்சுட்டு அது மேல கோதுமை மாவு உருண்டையா வச்சுட்டு அது வந்துட்டு ஆஹ் எண்ணெய் இல்லாம வறுக்கிறாங்க. அதுதான் இவங்க வந்துட்டு கேனாம்பை லிட்டி சௌக்கான்னு சொல்றாங்க.
लिट्टी चोखा।
லிட்டி சௌக்கா இல்ல பாட்டிகா சௌக்கான்னு சொல்றாங்க. லிட்டினா உள்ள கடலை மாவு தான். இது வந்து பீகார்ல ரொம்ப ஃபேமஸ் ஃபுட் தான். பீகார்ல ரொம்ப சத்து நிறைந்த ஃபுட் தான் இது. இது வந்துட்டு சார்கோல் மண்ணுல வந்துட்டு எண்ணெய் இல்லாம வறுத்து எடுக்கிறாங்க. நாங்க ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே இது என்னமோ ஒரு கோதுமை மாவுன்னு நினைக்கல. இது பார்த்தோம் உருளைக்கிழங்கு மாதிரி தோணுச்சு, இல்ல சப்போட்டா பழம் கூட தோணுச்சு நடுவுல. எனக்கும் கேமராமேனுக்கு சிரிக்கிறாரு. அதுதான் கேட்டப்போ வந்து கோதுமை மாவுக்குள்ள வந்து கடலை மாவு உருண்டையை வச்சுட்டு இது பண்றாங்களா. பீகார்ல ரொம்ப சத்து நிறைந்த ஒரு ஃபுட் தான் இது, ரொம்ப ஃபேமஸ் தான். இப்ப அயோத்தியா ஸ்ட்ரீட்ஸ்லயும் இது வந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. அதனால வந்துட்டு எங்களுக்கு சொன்னாங்க ஹெல்த்தியான ஃபுட்டு, நீங்க ரொம்ப நடந்து நடந்து டயர்டா இருப்பீங்க, சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு. சரி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நான் ரிவ்யூ சொல்றேன். இங்க நிறைய பேர் சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சுவையா அது இதுன்னு நிறைய சொல்லியிருந்தாங்க. நானும் சாப்பிட்டு பார்த்து எப்படிதான் இருக்குன்னு சொல்றேன். ஆ போலியா பை.
हम्म ये जो लिट्टी चोखा बोलते हैं हम लोग, ये बलिया यूपी का सब मतलब बहुत फेमस है। इससे शरीर का कोई साइड इफेक्ट नहीं पड़ता है, मसाला तेल वगैरह कुछ नहीं मिलाया जाता।
ஓகே, இது வந்து பலியாவோட ஃபுட் தான், ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட் தான், சத்து நிறைந்த ஃபுட் தான். இது வந்துட்டு எந்த மாதிரி கெடுதலும் உடம்புக்கு பண்ணாது. ஏன்னா இதுல எண்ணெயும் இல்ல, அதே மாதிரி எந்த ஒரு இன்கிரீடியன்ட்டும் இல்ல. ரொம்ப ஹெல்த்தியான கோதுமையும் அதுக்குள்ள கடல் மாவையும் சேர்த்து இது பண்றதான். அதனால ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்றாங்க. இது ரொம்ப பிடிக்குமா? आपको बहुत पसंद है कि रोज खाते हो आप?
बहुत बहुत ज्यादा। जी जी, डेली अगर मिलता, हर जगह जाएंगे, अगर मिलेगा तो यही पसंद करते हैं।
அவருக்கு இது கிடைச்சுன்னா இது மட்டும் தான் சாப்பிடுவாராம். கிடைச்சதுன்னா கண்டிப்பா இதுதான் சாப்பிடுவாராம். அவரை கேட்கலாம்.
जी भैया,
कहाँ का आप?
हम भी बलिया से हैं।
बढ़िया से। आप रोज खाते हुए?
हाँ, नहीं, हम लोग हफ्ते में एक दो बार खा लेते हैं।
हफ्ते में दो बार, एक दो बार खाते।
हाँ,
अच्छा, और उसके अलावा क्या क्या खाते हैं आप? बहुत फेमस क्या है?
इसके अलावा चावल दाल हम लोग के यहाँ का मुख्य भोजन है।
இவர் மட்டும் வாரத்துல வந்துட்டு ரெண்டு வாட்டி தான் சாப்பிடுவாராம், அதுக்கு மேல சாப்பிடவே மாட்டாராம். ஓகே, நான் இப்போ ரெடி ஆயிடுச்சு. என்னன்ட்டு சாப்பிட்டு பார்த்து நானும் எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஏங்க இவ்வளவு நேரம் காத்திருந்து எனக்கும் வந்திருக்கு. இது சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நானே சொல்றேன். நல்லா நல்லா உருளைக்கிழங்க வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இதுக்கு மாதிரி நல்ல முழு உருளைக்கிழங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். நல்லா சுட சுட இருக்கு. ஓ, உள்ள இருக்கிறது அந்த லீட்டின்னு சொல்றாங்க பாரு, அதான் கடலை மாவு. அந்த கடலை மாவு மேல கோதுமை மாவு வச்சுட்டு ஒரு உருண்டையா பண்ணிருக்காங்க. சாப்பிட்ட பார்த்து எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். நம்ம பூரி குருமா மாதிரி தந்திருக்காங்க, உருளைக்கிழங்கு குருமா. நல்லா இருக்கு. நான் வேற பயங்கர பசியில இருக்கேன்னா காலையில சுத்தினே இருக்கேன். அதான் எது எது கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கு. இப்போ இது நல்லா தான் இருக்கு. நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பீகார்ல ரொம்ப சத்தான உணவுன்னு சொல்றாங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து ட்ரை பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு. ட்ரை பண்ணுங்க.